ஒரு சூப்பரான வெஜிடபிள் பிரியாணி ரெசிபி தான் செய்ய போகிறோம். வீட்டிலேயே நம்ம பிரியாணி பொடி ப்ரிப்பேர் பண்ணி இந்த மாதிரி பிரியாணி ரெசிபி செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 6 பல் வந்து சின்ன வெங்காயம், கொஞ்சம் இஞ்சி, தேவையான அளவு பூண்டு, பச்சை மிளகாய் ஒரு 3, ஒரு கைப்பிடி புதினா இலை, ஒரு கைப்பிடி மல்லி இலை, இந்த மாதிரி சேர்த்து நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி யூஸ் பண்ணும்போது இதோட வாசனையும் டேஸ்ட்டும் மசாலா வந்து நம்ம ரைஸோடு கலந்து கிடைக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தாளிப்புக்கு பிரிஞ்சி இலை, பட்டை, அன்னாச்சிப்பூ, கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் தேவையான அளவு வந்து வத்தப்பொடி, அப்புறம் வந்து நம்ம வீட்டிலே ரெடி பண்ண பிரியாணி மசாலா, சின்ன சீரகம், பெருஞ்சீரகம், தக்காளி, வெங்காயம், கேரட், பீன்ஸ், பட்டாணி, உருளைக்கிழங்கு, இதை மாதிரி நம்ம எடுத்து வச்சுருக்கோம். பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து ரெடி பண்ணி வச்சாச்சு. வீட்டிலே ரெடி பண்ண தயிர், அப்புறம் தேவைக்கேற்ப ஒரு லெமன் எடுத்திருக்கோம். ஆஃப் லெமன் வந்து ஆட் பண்ணிக்கிற போகிறோம். இப்போ வந்து அடுப்பில் ஒரு பாத்திரத்தை நம்ம காய வச்சுக்கிட்டு தேவையான அளவு கடலெண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். கடலெண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இதோட நம்ம தாளிப்பு பொருட்களை சேர்த்துக்கலாம். லைட்டாக பொரிஞ்சு வந்த உடனே நம்ம இதோட கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிற போகிறோம். வெங்காயம் வந்து பொன்னிறமாக வரணும். அப்போ தான் பிரியாணி வந்து கெட்டு போகாமல் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம வீட்டிலே ரெடி பண்ண பிரியாணி மசாலா பொடியை சேர்த்துக்கலாம். காரத்துக்கு வத்தப்பொடியும் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெயிலே சேர்க்கும்போது இதோட கலர் வந்து சூப்பராக இருக்கும், சாப்பாடோட கலரு. இப்போ நாம் இதோட தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் காரத்துக்கு ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இதோட வந்து தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம்ல, இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எண்ணெயிலே சேர்த்து நம்ம வதக்கும்போது சாப்பாடோட இந்த ரைஸோடு இது சேர்ந்து வரும்போது சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ நம்ம லாஸ்ட்டாக நம்ம எடுத்து வச்சுருக்கிற காய்கறிகளை சேர்த்துக்கலாம். பீன்ஸ், கேரட், பட்டாணி, உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு லைட்டாக நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
பட்டாணி வந்து லைட்டாக முளைக்கட்டி எடுத்து வச்சுருந்தோம். இந்த மாதிரி சேர்க்கும்போது சாப்பாடு சூப்பராக இருக்கும். வீட்டிலே ரெடி பண்ண தயிர், புளிப்பில்லாத தயிர் தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இதை ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் வேக வச்சு எடுத்துக்கலாம். வீட்டிலே எப்படி பிரியாணி மசாலா ரெடி பண்ணுறது அப்படின்ட்டு இன்னொரு வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். அந்த மாதிரி வீட்டிலே பிரியாணி மசாலா ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம எப்போ பிரியாணி செய்யணும்னு தோணுதோ அப்போ நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான அளவு காய்கறிகளுக்கு உப்பு சேர்த்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு, எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து 2 உலக்கு அரிசி வச்சுருக்கேன், 4 உலக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். காய்கறிகளுக்குன்னு தண்ணி தனியாக சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. நம்ம தம் போட்டு தான் வந்து பிரியாணி செய்ய போகிறோம். தண்ணி நல்லா கொதி வரட்டும். ரைஸ் வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம தண்ணி கொதி வந்த உடனே ரைஸை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். காய்கறிகளுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துருந்தோம். அரிசி ஆட் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக உப்பு செக் பண்ணிவிட்டு கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து காலிஃப்ளவர் இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் இருந்தாலும் இதோட சேர்த்துக்கலாம், இன்னும் சூப்பராக இருக்கும். ரைஸ் வந்து இந்த அளவுக்கு தண்ணி நல்லா இன்னும் கொஞ்சம் தண்ணி லைட்டாக வற்றி வரணும். அதுக்கப்புறம் தான் நம்ம தம் போடும்போது சாப்பாடு வந்து நம்மளுக்கு நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். இந்த தண்ணியெலாம் கம்ப்ளீட்டாக இந்த அளவுக்கு வற்றிருச்சு. இப்போ நம்ம சிம்மில் வச்சுட்டு தம் போட ரெடி பண்ணிடலாம். இப்போ மேலே வந்து நம்ம கொஞ்சம் புதினா இலை, கொத்தமல்லி தழைகளை வந்து மேலே ஆட் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக வந்து நம்ம ஆஃப் லெமன் பிழிஞ்சு விட்டதை காட்டலை, ஆஃப் லெமன் வந்து லாஸ்ட்டாக வந்து சேர்த்துக்கிறணும். இப்போ இந்த மாதிரி சேர்த்துட்டு நம்ம தம் போட்டுடலாம். கொஞ்சம் கூட கேப்பே இல்லாமல் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு 1/4 மணி நேரம் வந்து நம்ம சிம்மில் வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 20 நிமிஷம் வந்து ஓப்பன் பண்ணாமல் வச்சுருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு சாப்பாடு நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். இப்போ நம்மளுக்கு லாஸ்ட்டாக எடுத்துகிட்டு நம்ம தேவையான அளவு ஒரு 3 ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கலாம்.
நெய் சேர்த்துட்டு சாப்பாடை லைட்டாக ஒரு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு சூப்பரான டேஸ்டியான வெஜிடபிள் பிரியாணி ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் பிரியாணி ரெசிபி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஷேர் பண்ணுங்கள். பிரியாணி மசாலா எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தேவையான பொருட்களை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஆட் பண்ணுறேன். அந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.